சிறப்புக்குரிய தேர்வு பயிற்சி மையத்தின் மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் மு.அருணா. முன்பு அரசு பணிக்கு சென்று மக்களுக்கு பணியாற்ற வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்றால் அரசு எப்போது தேர்வு செய்கிறதோ அப்போதுதான் அரசு பணிக்கு செல்ல முடியும். ஆனால் அண்மை காலமாக சிறப்பு பயிற்சி மையங்களில் பயிற்சி பெற்று அரசு தேர்வாணையம் அறிவிக்கும் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றால் அரசு பணி கிடைக்கும் என்ற நிலை உருவாகி இருக்கிறது. அந்த வகையில் ஏதாவது ஒரு பட்டம் பெற்ற இளையோர் இப்போது அரசு பணிகளில் நிறைய பேர் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் இன்னும் சிறப்பான பயிற்சிகளை பெற்றால் இந்திய ஆட்சி பணியிலும் அமர முடியும் என்ற நிலையும் உருவாகி இருக்கிறது. அதனால் ஆர்வமுள்ளவர்களுக்கு பயிற்சி அளிக்க நிறைய மையங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் புதுக்கோட்டையில் தொடங்கிய டாக்டர் முத்து கல்வி அறக்கட்டளையை நிறுவிய பொறியாளர் Elamurugumuthu அவர்கள் ஆர்வமுள்ள மாணவ மாணவியருக்கு இலவசமாகவே பயிற்சி அளித்து வருகிறார். கடந்த சில ஆண்டுகளாக இவர் அளித்து வரும் பயிற்சியில் நிறைய அரசு பணியாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இந்த ஆண்டு மட்டும் இருபத்தி ஆறு பேர் அரசு தேர்வாணையத்தின் மூலம் அரசு பணிக்கு தேர்வாகி அதற்கான ஆணையை பெற்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த மையத்தில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் பயிற்சி அளித்து வரும் Elamurugumuthu மற்றும் ஆசிரியர் குழுவினரையும் மாணவ மாணவியரையும் பாராட்டியதோடு அனைவரது இலக்கும் ஆட்சி பணியாக இருக்க வேண்டும் என்று அறிவுரையும் கூறினார்.
முதலில் சென்னையிலே மாவட்ட ஆட்சியராக இருந்தார்கள், பிறகு நீலகிரியிலே மாவட்ட ஆட்சியர் இருந்தார்கள், இப்பொழுது புதுக்கோட்டையிலே ஒரு வருடமாக ஆட்சியாளர் இருக்கின்றார் என்றால் அவருடைய நிர்வாக திறமையை வந்து அரசு எந்த அளவுக்கு போற்றுகிறது, பாராட்டுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய நிர்வாக திறமை மாவட்ட ஆட்சியரை நாம் பெற்றதற்கு மிகுந்த பேர் பெற்று வேண்டும். மீண்டும் உங்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியரை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
டாக்டர் கா முத்து கல்விக் கழகம் இதோட தலைவராக இருந்து உங்க எல்லாருக்கும் வழிகாட்டியா இருக்கும் திரு Elamurugumuthu சார் அவர்கள் என்னை அழைச்சதுல நான் இங்க வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். பசங்களாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, வந்துருங்க வந்துருங்க. Then I felt yes I should come. இங்க வராம வேற எங்க போக போறோம் நம்ம? அதனால இங்க வர்றது ரொம்ப சந்தோஷம் எனக்கு, பெருமையாகவும் இருக்கு. முதல்ல இங்க இருக்கிற அனைத்து மகளிருக்கும் என்னோட மகளிர் தின வாழ்த்துக்கள். பட் என்னன்னா நம்ம வந்து thirty three percent thirty three பர்சன்ட்லாம் பேசுறோம், எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் எல்லாமே பேசுறோம். பாவம் ஆண்கள் சைட் காணவே காணோம். சாரி, அந்த ரிசர்வேஷன் எங்க சைட் வரணும் போல இருக்கு. ஸோ தயவுசெய்து எல்லாரும் படிங்க. நீங்க இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இன்னையோட ஜாப் சினாரியோல மோஸ்ட்லி விமன் தான் வராங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். பட் ஆண்களோட அந்த பங்களிப்பு வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கு. My request is, எந்த ஒரு சொசைட்டியா இருந்தாலும் மேல் ஃபீமேல் ரெண்டு பேர் இருந்தால் மட்டும் தான் அது சர்வை ஆகும். So request is please.
இந்த குரூப்ல எல்லாருமே வந்து குரூப் ஃபோர் வாங்கியிருக்கீங்க, பிசியா வாங்கியிருக்கீங்க, very fine, very proud. But என்ன அப்படின்னா இது உங்களோட முதல் படியா இருக்கட்டும். இதற்கு மேல நீங்க போகணும். இதோட தயவு செய்து ஒரு வேலை வாங்கிட்டோம், கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டோம், அதனால வந்து நம்மளுக்குள்ள வந்து ஒரு ஒரு தன்னிலை அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் சில நேரங்கள்ல. இது போதும் எனக்கு, அப்பாடா ஒண்ணுமே இல்லாம இருந்தா எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு நினைப்பு எல்லாரோட மனசுலயே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி வரும்போது அதை தயவுசெய்து தட்டி எரிஞ்சுட்டு, அது கிடையாது, நான் இதற்காக படைக்கப்பட்டவள் அல்ல, படைக்கப்பட்டவன் அல்ல, இதையும் தாண்டி நான் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வரணும். அது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மேல போக போக உடம்பு சரியில்லையா உங்களுக்கு, மேல போக போக மட்டும்தான் நாம் யார் அப்படின்ற உணர்ச்சி உணர்வு எப்ப வரும் அப்படின்னா, நீங்க படிப்படியா உயரும் போது மட்டும்தான். நீங்க இப்படி ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு கடைநிலையா நீங்க உள்ள போகும்போது உங்களுக்கு பெருசா தோணாது, ஒண்ணுமே தோணாது. நம்ம போறோம், ஏதோ செஞ்சோம் வந்தோம் இருக்கும். பட் நீங்க உயர உயர சமூகத்துல நம்மள என்னவா இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், எப்படி நம்மளை பார்க்கறாங்க, நம்ம எப்படி வளர வேண்டும், குறிப்பா பெண்கள் எப்படி வளர வேண்டும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க எவ்வளவு பெரிய பதவிக்கு போனாலும் ஒரு பெண்ணா போய் உட்காரும் போது உங்களை வந்து அந்த பதவியில இருக்கிறவங்கள பார்க்க மாட்டாங்க. நீங்க கலெக்டர், நீங்க எம்எல்ஏ, நீங்க மினிஸ்டர் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. They will see you first as women, பெண் அதான் பார்ப்பாங்க. இந்த பெண் அதிகாரி கீழே நான் வேலை பார்க்கணுமா, அதான் முதல் எண்ணம் வரும் எல்லாருக்கும். இவங்க என்ன ஒண்ணுமே செய்ய போறது கிடையாது அப்படின்ற எண்ணம் ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கப்புறம் ஒரு ஆணுக்கு வந்து ஒரு சீட்ல போய் உட்கார்ந்தா அந்த சீட்டுக்கான மரியாதை அவங்களுக்கு கிடைச்சிரும். ஆனா ஒரு பெண் போய் அந்த சீட்ல உட்காரும் பொழுது அந்த சீட்டுக்கான மரியாதை அந்த பெண்ணுக்கு கிடைக்கிறதே கிடையாது. என்ன கிடைக்கும் அப்படின்னா, அந்த பெண் திரும்ப பத்து மடங்கு வேலை செய்ய வேண்டும், தன்னை நிரூபிக்க வேண்டும். அப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நம்மளோட சமுதாயமே இருக்கு. அதை நிரூபித்த பிறகுதான் நீங்க வந்து யாருன்றது எல்லாருக்கும் தெரிய வரும். ஸோ என்னோட ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த சமுதாயத்தை நம்ம மாத்தணும். ஒரு பெண் போய் ஒரு இடத்துல உட்கார்ந்தாலும் அந்த சீட்டுக்கான மரியாதை எல்லாருக்கும் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சமூகம் உருவாக்கணும் அப்படின்னா நம்ம மனசுல மாறணும். அது யார் மாறணும்? பெண் மாறணுமா ஆண் மாறணும்? ஆணு தான் மாறணும். சரி, ஆண் ஏன் மாறணும்? அந்த ஆணை வளர்க்கறது யாரு? பெண். அந்த பெண்ணு தான் வளர்க்குறாங்க. நம்மளோட தாய்க்குளம் குறிப்பா பார்த்தோம்னா புதுக்கோட்டையில பாத்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு ஆள் இருக்காங்க உங்களுக்கு, நீங்க படிங்கன்னு சொல்றதுக்கும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்றதுக்கும் ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. இந்த இன்ஸ்டிடியூஷன் எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. இப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கும்போது தயவு செய்து நீங்க எல்லாம் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு this should not be your last step. இது உங்களோட கடைசியோ இது முடிவோ கிடையாது. இது உங்களோட முதல் படியா இருக்கட்டும். நீங்க எல்லாருமே வந்துட்டு பிற்காலத்துல இந்த சைடு வந்து உட்காரணும். நீங்க இதே மாதிரி இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து நீங்க எல்லாம் மோட்டிவேட் பண்ணணும். முன்னாடி இருக்கிற குழந்தைங்கெல்லாம் மோட்டிவேட் பண்ணி maybe you can become an I A S officer, I P S officer. ஏன் நிறைய இருக்கும் உங்க எல்லாருக்குமே, சரிங்களா? நீங்க என்னென்ன துறையில படிச்சிருக்கீங்களோ, ஒரு சயின்டிஸ்ட் கூட ஆகலாம். See here, he is an engineer, but our engineering வேலையை தவிர மத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. He is doing that. அதை தவிர்த்து சமூகத்துக்கு ஏதாவது திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அந்த எண்ணம் எல்லாருக்கும் வராது. நான் செய்யறது வந்து சம்பளத்துக்கு செய்யறேன். I am doing this job because it is my job. I am paid for it. எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, இந்த வேலை செய்யுன்னு சொல்றாங்க, நான் செய்யறேன். But he is not doing for that. அவர் அந்த சம்பளத்துக்காக பண்ணல.
சம்பளம் வேற இடத்துல வாங்குறாரு, ஆனா இந்த சமுதாயத்தை ஏதோ திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. அது எல்லாருக்கும் வரணும். நம்ம வேலை செய்யறோம், ஏதோ வேலை வாங்கணும், என்ன நான் உயர்த்திக்கிட்டேன், என்னோட குடும்பத்தை உயர்த்திக்கிட்டேன் அப்படி கிடையாது. சமூகம்னு ஒன்று இருக்கு, சமுதாயம் ஒன்று இருக்கு, அதை உயர்த்தணும். அதை உயர்த்தணும் அப்படின்னா நம்மளை தாண்டின எண்ணங்கள் வரும். அது எப்போ வரும் அப்படின்னா நான் என்ன சாட்டிஸ்ஃபை பண்ணா மட்டும் தான் வரும். ஃபர்ஸ்ட் முதல்ல என்ன பார்க்கணும், என் குடும்பத்தை பார்க்கணும். எப்பவுமே அப்படிதான் நிறைய பேசலாம், நம்ம தலைக்கு மிஞ்சின தானம் தர்மம் எக்ஸெட்ரா எல்லாமே பேசலாம். பட் நீங்க ப்ராக்டிக்கலா உள்ள போகும்பொழுது நீங்க என்ன, எனக்கு என்ன, நான் முதல்ல முடிக்கணும், என்னோட குடும்பத்தை முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் you start thinking about சமூகம். The request is please think. நிறைய பேர் நினைக்கிறது கிடையாது, நம்ம எல்லாரும் வந்து நம்மளோட முடிச்சு போயிடும் அப்படி நினைக்காதீங்க. உங்களை சுத்தி இருக்கவங்க உங்களோட உங்க ஊர்ல இருக்கலாம், உங்களோட பக்கத்து வீட்டுல இருக்கலாம், ஏத்த வீட்டுல இருக்கலாம், உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம், அடிமைப்படுத்தப்பட்டு இருக்கலாம், boy or girl irrespective of that, பெண்ணாவும் இருக்கலாம் ஆணாவும் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு வழிகாட்டியா இருங்க. நம்ம ஏதோ நம்ம இங்க வந்து முடிச்சிட்டோம் போனோம்னு இல்லாம நீங்க வழிகாட்டியா இருந்து இந்த இன்ஸ்டிடியூஷன் மட்டும் இல்ல, கவர்மெண்ட்லயும் நிறைய இருக்கு. You can apply for that. கவர்மெண்ட்ல நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் தராங்க, நிறைய படிக்கிறது கொடுக்குறாங்க. நீங்க ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் போனீங்க அப்படின்னா you get funding. நீங்க யூபிஎஸ்சி மெயின்ஸ் போனீங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறாங்க ஃபார் இன்டர்வியூ. ஸோ நிறைய இருக்கு, புக்ஸ் இருக்கு, அறிவுசார் மையம் இருக்கு, எல்லாத்தையும் யூஸ் பண்ணுங்க. இந்த institution is giving you lot. இதை தவிர்த்து கவர்மெண்ட்டும் இருக்கு. ப்ளீஸ் யூஸ் that, use பண்ணுங்க. அங்க போறது வந்து நிறைய பேர் சும்மா ஒரு டைம் பாஸ்க்காக போயிட்டு வராங்க. I one of the person is here and few are here. கொஞ்சம் பேர் நீங்களாம் இலக்கு அடைஞ்சிருக்கீங்க, பட் இது உங்களோட இலக்கு இல்லை அப்படின்றத நான் நம்புறேன். இது உங்களோட இலக்கே கிடையாது, உங்களோட முதல் படி. அடுத்த இலக்கு நீங்க நிர்ணயிச்சுக்கோங்க. Don't go step by step. Group four முடிச்சிட்டேன், அடுத்து குரூப் டூ போறேன், அடுத்து குரூப் ஒன் போறேன், அப்புறம் சிவில்ஸ் போறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. Aim for the highest, aim for the sun. யூஸ்வலா ஒரு பழமொழி இருக்கு, என்ன சொல்லுவாங்கன்னா aim for the sun, you will land on ஸ்டார்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் எப்பவுமே நான் அதை மாத்தி சொல்வேன். அது ஏன் அப்படி நம்ம சன்னுக்கு எய்ம் பண்ணிட்டு ஏன்னா ஸ்டார்ஸ்ல ஆகணும், let me land in the sun itself. நான் ஏன் குறைவா லேண்ட் ஆகணும்? அந்த எண்ணம் வந்து நம்ம மனசுல இருக்கும். என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அதுதான் நீங்க வருவீங்க. So please dream as Abdul Kalam sir நம்மளோட சொன்ன மாதிரி கனவு காணுங்கள். நீங்க என்ன கனவு காண்றீங்களோ அதான். So here you have டாக்டர் முத்து கல்விக் கழகம் which is supporting you. உங்களை ரொம்ப சப்போர்ட் பண்றது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வேலைக்கும் போகும்பொழுது தமிழை தவிர்த்து ஆங்கிலம்னு ஒன்று இருக்கு. தயவுசெய்து ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை வந்து பார்க்கறது நீங்க புத்திசாலியா இல்லையான்னு முதல்ல பார்க்கவே மாட்டாங்க. நீங்க முதல்ல இங்கிலீஷ்ல ஹாய் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் நீங்க தான் பிரெய்னி ஃபெலோ நினைச்சுப்பாங்க. யூஸ்வலா சொல்லுவாங்க, வெள்ளையா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க புத்திசாலிங்க. இது வந்து சமுதாயத்துல இருக்க ஒரு கூற்று. இன்னைக்கும் அப்படிதான் இருக்கு. நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கோம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கும் அந்த நினைப்பு இருக்கு. இதெல்லாம் உடைக்கணும் அப்படின்னா சில திறமைகளை நம்ம வளர்த்துக்கணும். நமக்குள்ள நிறைய இருக்கும், அதை வெளியே காட்ட முடியாம இருக்கும். பட் அதெல்லாமே நம்ம வளர்த்துக்கணும், படிச்சுட்டே இருக்கணும், அறிவை வந்து வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ஸ்டேஜ்ல போய் தயவுசெய்து காம்ப்ளசென்ட் ஆயிடாதீங்க. உங்களோட ஆங்கில புலமையை தயவு கூர்ந்து வளர்த்துக் கொள்ளுங்க. Why not? ஏன் கூடாது? Group four is just stepping stone. So முடிங்க போங்க. இன்னைக்கு ட்ரம்ப்போட பதவியேற்பு நிகழ்ச்சியில இந்தியாவிலேருந்து ஒருத்தர் போயிருக்காரு, அம்பானி போயிருக்காரு, அவரை மட்டும் தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் வந்து சாரும் போயிருக்காரு அப்படின்னு அது ஒரு பிரசன்ட்.
ஸோ அது நம்ம நம்ம எல்லாருக்கும் தெரிய வாய்ப்பு கிடையாது. இது எல்லாமே என்ன, எதுக்காக நான் இந்த எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னா, சில விஷயங்கள் வந்து நம்ம கண்ணு பெருசா தெரியும், அந்த பெருசை மட்டும் தான் நான் பார்த்துருப்பேன். அதே ஈக்குவலன் சாதனை இன்னொருத்தர் பண்ணியிருப்பாங்க, ஆனா நம்மளுக்கு பெருசா தெரியறதில்லை. Because there is no backing, there is no publicity stunt. அது இல்லாம சாதிக்கிற நிறைய பேர் இருக்காங்க, அதுல ஒருத்தர் இவர். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. So you have a person who standing before you. உங்க முன்னாடி சாதிச்சு திரும்ப வந்து சமுதாயத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் உங்க முன்னாடி நிற்கிறாங்க. Take him as an inspiration. So இதோட நிற்காதீங்க. அவர் வந்து ஒன்லி இது இந்த பேரோ இதுலயோ வரல, அவர் இதை தாண்டி அவர் படிச்சிருக்காரு, நல்லா வேலைக்கு போறாரு, பின்னாடி பெரிய டிகிரி வச்சிருக்காரு, நிறைய படிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் முடிச்சு தான் இங்க வந்து நிற்கிறாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் அ ஸ்டண்ட் அப்படின்ற ஒரு மனசுல யாருக்குமே இல்லை. நான் பேசுறேன் அப்படின்னாலும் நான் ஏதோ படிச்சிருக்கேன், என் பின்னாடி ஒரு மூன்று எழுத்து இருக்கு, அந்த மூன்று எழுத்துனால தான் இன்னைக்கு என்னை கூப்பிட்டாங்க, இல்லைன்னா எனக்கு கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. Somebody Aruna is no one. Aruna ஐஏஎஸ்னா மட்டும்தான் எனக்கு ஒரு அடையாளம் இருக்கு. அந்த அடையாளம் நீங்க எல்லாம் வரணும், உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும். அது எப்படி வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? Not necessarily it is I A S or something else. அதையும் தாண்டி பல விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு கண்டிப்பா அந்த அடையாளம் வரும். அந்த அடையாளத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஸோ.